வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு சக்திமான் mulcher தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷனும் தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனலில் நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் நண்பர்களே. மற்றும் subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சக்திமான் தயாரிப்பான ஆறடி mulcher தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு அடி அகலம் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஹெச்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பிலேருந்து எண்பது ஹெச்பி வரைக்கும் போட்டு ஓட்டலாங்க. பொடி உள்ளே இருக்கிற மட்டை தென்னை மட்டை எது இருந்தாலும் பொடி பொடியாக பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் ஓடின mulcher தாங்க இது. சக்திமான் தயாரிப்பான கம்பெனியோடதுங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. இது இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அருகில் தாங்க இருக்குதுங்க இந்த மல்ச்சரு. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும் இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.